வணக்கம், நான் உங்கள் மோகனா. தினத்தந்தி 12-8-2025 செவ்வாய்க்கிழமை. வாங்க செய்திக்குள்ளார போகலாம். இது வந்து 2-3 நாளாவே இது வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. கூலி'படத்தில் சிவகார்த்திகேயன் வந்துன்னு சொல்லி வைரலாக போய்கிட்டு இருக்கு. இணையதளத்தில் பரவும் தகவல் பரபரப்பு. லோகேஷ் கனகராஜ் அவர்கள் இயக்கத்தில் ரஜினிகாந்த் ஐயா நடித்துள்ள கூலி திரைப்படம் வருகிற 14ஆம் தேதி நிலைக்கு வருகிறது. நாகார்ஜுனா ஐயா அவர்கள், அமீர்கான் ஐயா அவர்கள், உபேந்திரன் அவர்கள், சோபின் ஷாகிர் அவர்கள், சுத்திகாஷன் அவர்கள், சத்யராஜ் ஐயா அவர்கள் என பெரும் நட்சத்திர பட்டாளங்கள் இணைந்திருப்பதால் படத்துக்கு எதிர்பார்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் படம் வெளியாக இன்னும் ஒரு சில நாட்களே இருக்கும் நிலையில் சிவகார்த்திகேயன் அவர்கள் கூலி படத்தில் சிறப்பு தோற்றத்தை நடித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஆனால் சிவகார்த்திகேயன் அவர்கள் தரப்பினர் இதை மறுத்துள்ளனர். லோகேஷ் கனகராஜ் அவர்கள் இயக்கும் இன்னொரு புதிய படத்தில் நடிக்கத்தான் அவரிடம் பேச்சுவார்த்தை நடந்ததாக கூறப்படுகிறது. இந்த திரையுலகில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஏற்கனவே வெங்கட் பிரபு அவர்கள் இயக்கத்தில் விஜய் அவர்கள் நடித்த தி கோட் படத்தில் சிவகார்த்திகேயன் அவர்கள் சிறப்பு தோற்றத்தில் நடித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததை பார்க்கலாம். சின்னத்திரை நடிகர் சங்க தேர்தல் தலைமை பொறுப்பு என்பது கிரீடமல்ல, புதிய நிர்வாகிகளும் ராதாரவி ஐயா அவர்களும் அறிவுரை. சின்னத்திரை நடிகர் சங்க தேர்தல் நேற்று முன்தினம் நடந்தது. இதில் 491 வாக்குகள் பெறும் சின்னத்திரை வெற்றி அணி சார்பில் போட்டியிட பரத் அவர்கள் வெற்றி பெற்றார். அதே போல பொருளாளராக கற்பகவல்லி, பொதுச் செயலராக ரவீந்தர் ஆகியோர் வெற்றி பெற்றனர். இதற்கிடையில் புதிதாக தேர்வு செய்யப்பட்டுள்ள நிர்வாகிகளுக்கு தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகரும் சின்னத்திரை நடிகரும் சங்கத்தின் ஆயுட்கால உறுப்பினருமான ராதாரவி ஐயா அவர்களும் வாழ்த்தும் அறிவுரையை கூறியுள்ளார். அவர் கூறியதாவது: சின்னத்திரையில் நானும் உறுப்பினர் என்பதில் பெருமையாக உள்ளேன். தேர்தல் என்றாலே நிறைய அணிகள் மோதுவது தான் உள்ளது. இதோ இருக்கிறார் பாருங்க. இதோ. ஆமாம், நடிகர் சங்க தலைவர் நட்டாவும் கூறியுள்ளார். அவர் கூறும்போது, சின்னத்திரை நானும் உறுப்பினராக சமீப என்பதில் பெருமையாக உள்ளேன். தேர்தல் என்றாலே எனவே நிறைய அணிகள் மோதுவது தான் நல்லது. எலெக்ஷன் என்றாலே எலெக்ஷன், அதாவது எலெக்ஷன் என்றாலே செலெக்ஷன் என்பது இருக்க வேண்டும். அந்த வகையில் புதிதாக தேர்வு செய்யப்படிய நிர்வாகிகளுக்கு வாழ்த்து. பதவி என்பது கிரீடம் கிடையாது, தலைமை என்பதே கடினமான விஷயம். எனவே வெற்றி பெறுபவர்கள் தங்கள் பொறுப்புகளை உணர்ந்து செயல்பட வேண்டும். இது வேலையாட்களை மாற்றுவது போல நடைமுறை ஆகிவிடாது. தலைமை பொறுப்புக்கு வந்திருப்பவர்கள் நிர்வாகத்தை பாதுகாத்து கட்டுக்கோப்பாக அதை வழி நடத்த வேண்டும் என்று எது அது இது சங்கமாக இருந்தாலும் சரி, அது இது சங்கமாக இருந்தாலும் சரி அப்படின்னு சொல்லியிருக்கிறார். எஸ்தர் அனில் அடுத்தது பாபநாசம் பட நடிகையின் வளர்ச்சி. பாபநாசம் படத்தில் கமலஹாசன் ஐயா கௌதமி அவர்கள் ஜோடியின் இளைய மகளான நடித்து, அதாவது கௌதமி ஜோடியின் இளைய மகளாக நடித்து பிரபலமான மலையாள நடிகை எஸ்தர் அனில் தற்போது கதாநாயகியாகும் முனைப்பில் உள்ளார். 23 வயதாகும் அவரது சமீபத்திய புகைப்படங்களை கண்ட ரசிகர்கள் அவரது கவர்ச்சியை எண்ணி கிளர்ச்சி கொள்கிறார்கள். கூடிய விரைவில் கதாநாயகியாகும் அறிவிப்பு வரலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரே இரவில் இரு விருதுகள். மாளவிகா மோகனன் அசத்தல். தென்னிந்தியா சினிமாவின் முன்னணி நடிகையான மாளவிகா மோகன் தற்போது தமிழ், தெலுங்கு, மலையாள படங்களில் பிஸியாக நடித்து வருகிறார். இந்நிலையில் ஹைதராபாத்தில் நடந்த ஒரு இரவில் இருந்து நிகழ்ச்சியில் மாளவிகா மோகன் கலந்து கொண்டார். அந்த விழாவில் அவருக்கு இந்த ஆண்டுகள் சூடேறும் நடிகை மற்றும் மன உறுதிமிக்க நடிகை என 2 விருதுகள் வழங்கப்பட்டது. இந்த விருதுகள் குறித்து மகிழ்ச்சி தெரிவித்துள்ள மாளவிகா மோகன், இந்த விருதுகளும் சூடாகவாக இருக்கிறது என்று பெருமைப்பட சமூக வலைதள பக்கத்தில் குறிப்பிட்டுள்ளார். மாளவிகா மோகனுக்கு ரசிகர்கள் வாழ்த்து தெரிவித்து வருகிறார்கள். அடுத்ததை பார்க்கலாம். டெல்லி மனநல ஆஸ்பத்திரியில் நடிகை மீரா மிதுன். நடிகையும் மாடல் அழகியுமான மீரா மிதுன் வயது 34 பட்டியலினத்தவர் குறித்து அவதூறாக பேசி சமூக வலைதளத்தில் வீடியோ வெளியிட்டதாக கடந்த 2021ஆம் ஆண்டு அவர் மீது பல்வேறு அமைப்புகளை சேர்ந்தவர்கள் போலீசில் புகார் செய்தனர். இந்த புகார் குறித்து விவாதித்த சென்னை மத்திய குற்றப்பிரிவு போலீசார் மீரா மிதுன், அவரது நண்பர் ஷாம் அபிஷேக் ஆகியோர் மீது வழக்கு பதிவு செய்து அவர்களை கைது செய்தனர். பின்னர் அவர்கள் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டனர். வழக்கு விசாரணையின் போது மீரா மிதுன் தொடர்ந்து ஆஜராகாததால் கடந்த 2022ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் அவருக்கு எதிராக பிடிவாரண்டு பிறப்பித்து கோர்ட் உத்தரவிட்டது.
பிடிவாரண்டு உத்தரவை நிறைவேற்றும் வகையில் மீரா மிதுனை போலீசார் தேடி வந்தனர். இந்த நிலையில் டெல்லி போலீசார் முகாம் மூலம் மீரா மிதுன் கண்டுபிடிக்கப்பட்டு அங்குள்ள காப்பகத்தில் தங்க வைக்கப்பட்டார். இந்நிலையில் நேற்று அந்த வழக்கு சென்னை மாவட்ட முதன்மை சென்ஸ் கோர்ட்டில் நீதிபதி சிவ எஸ் கார்த்திகேயன் முன்னிலையில் விசாரணைக்கு வந்தது. அப்போது சிறப்பு அரசு வக்கீல் எம் சுதாகர் மத்திய குற்றப்பிரிவு போலீசில் தரப்பில் ஒரு அறிக்கை தாக்கல் செய்தார். அதில் மீரா மிதுன் டெல்லியில் உள்ள மனநல ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதனால் அவரை சென்னை அழைத்து வர முடியவில்லை. பயணம் செய்வதற்கு ஏற்ற வகையில் அவரது உடல் நலம் சீரானதும் சென்னை அழைத்து வந்த கோர்ட்டில் ஆஜர்படுத்துகிறோம் என கூறப்பட்டிருந்தது. இதைத் தொடர்ந்து வழக்கின் விசாரணை தள்ளி வைத்து நீதிபதி உத்தரவிட்டார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிவடைகிறது. மேலும் வேறொரு செய்தியோடு நான் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர் மோகனா. நன்றி, வணக்கம்.